குளம்லாம் பொங்கிருக்கு.
இருக்குது.
மாதிரி கவையில் மாட்டிட்டு தூங்குனாங்க அப்படியே.
மிகப்பெரிய இந்த இடத்துல வந்து அவ்வளோ பெருசா போயிருக்கு.
10 கிலோமீட்டர் இருக்கும். அப்போ பொண்டாட்டியவும் பொண்ணையும் தண்ணி இழுத்துட்டு போகிறத நேரடியாக பார்த்துருக்காரு.
பேச மட்டும் மாறி இது வரைக்கும் நீங்க பேசிட்டு இருந்தீங்க, இப்ப சொன்னேனே இந்த ஆக்சுவலா
அதே மாதிரி
எங்கே நிற்கிறதுன்ட்டு அன்னைக்கு மெழுகுதிரி கடை இருக்குது.
கடவுள் தான் எங்களை தெய்வம் தான் காப்பாற்றுது.
தெய்வம் தான். உங்களுக்கு ஒரு மெமரி பிளேஸ் வச்சிருக்காங்க. தண்ணியில போயிடாதா சுனாமி வந்துரும் அப்படின்னு சொல்லி சொல்லி எல்லாம் இதை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இறந்து போனாங்கன்னா அவங்கள கோயிலுக்கு கொண்டு போயிட்டு மாஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா இங்க கொண்டாடுவாங்க.
ம். ஆ.
எல்லாம் பேசியிருப்போமா மாட்டோமாலாம் நம்மளுக்கு தெரியாது.
ஆமாம், இல்லை அதான் அதான் பார்த்து தாண்டி.
ஆக்சுவலாக இங்க வர முடியாதுன்னு சொன்னேன்ல. அதுக்கப்புறம் ஸ்ரீஸ்வர் சாஜன் ஜன்மு 28/8/1953 மிருத்யு, அதாவது ஜன்முன்றது வந்து பிறந்தது, மிருத்யுன்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2004 டிசம்பர் 26ஆம் தேதி. ஸோ கைஸ், ஆக்சுவலாக இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வேளாங்கண்ணி பக்கத்தில் இருக்கோம், நாகூர் மாவட்டம். ஸோ பெஸ்லிக்கால வந்து பார்த்தீங்கன்னா சுனாமியில இறந்து போனவங்களுக்கு ஒரு மெமோரியல் ஸ்டாச்சு ஒன்று வச்சிருக்காங்க. ஸோ நம்ம இப்போ அதை பார்க்க தான் போயிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக வேளாங்கண்ணிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல வந்து இந்த மெமோரியல் வச்சிருக்காங்க. நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து வரலாறுல ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாருமே அவ்வளோ சந்தோஷமா ஒரு டிசம்பர் மாதம் இந்த டைம் நடக்குது. அவ்வளோ சந்தோஷமா எல்லாமே நடந்துட்டு இருக்க சமயத்துல திடீர்னு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு ஃப்ளட்டு மாதிரி இருந்து வச்சுக்கோங்களேன், பெருசா அப்படியே அலை மாதிரி வந்து இங்க சந்தோஷத்துக்காக வந்த அத்தனை பேர்த்தோட வாழ்க்கையை துக்கமா மாத்திட்டு போன ஒரு மெமோரியல் ஸ்டாச்சு தான் நம்ம வந்து பார்க்க போயிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா தனியா போட்டு ஒரு கேட் மாதிரி போட்டு இந்த இடத்துல வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். 5 கிலோமீட்டர் தூரத்துல இருந்து இந்த இடத்துல வந்து இந்த ஸ்டாச்சு வந்து வச்சுட்டு போயிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம அதை தான் பார்க்க போயிட்டு இருக்கோம். வரலாறுல ரொம்ப முக்கியமா கவனிக்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை தான் நம்ம வந்து பார்க்க போயிட்டு இருக்கோம்.
அங்கெல்லாம் தண்ணி, எங்கே பார்த்தாலும் தண்ணி. அதுக்கு பிறகு நாங்கள் தப்பிச்சோம் பொழைச்சோன்னு வீட்டுக்கு போயிட்டோம். எங்களுக்கு தெரியும்ல ஏரியா, தெரியாத மக்கள் தான் இங்கே சொன்ன நொடிக்குள்ள பார்த்தா அங்கேருந்து கிழக்கே இருந்து சனம் வண்டி திரண்டு ஓடியாது. வண்டி காரு எல்லாமே எடுத்துகிட்டு ஓடியாராங்க.
அதுக்கு பிறகுதான் நான் எங்க நிக்கிறதுன்ட்டு இந்தாண்ட ஆறு, ஆற்றுலேருந்து தண்ணி இந்தாண்ட வருது.
ம். ம்.
அப்போ ஆற்றுலேருந்து தண்ணி இந்தாண்ட வந்தால் ஆகா நம்ம எல்லாம் தண்ணியோட போயிட்டு பூவதடியே ஓ இல்லை எல்லாம் அழிஞ்சிருச்சு அப்படின்ட்டாங்க.
ம்.
நான் கத்திக்கிட்டு பிள்ளையெல்லாம், எனக்கு 5 பொம்பளை பிள்ளை, ஒரே பையன்தான்.
ம். அதனால தான் நீங்க தப்பிச்சிட்டீங்க.
கடவுள் அதனால தான்ப்பா என்னை தப்பிக்கையும் வச்சிருக்கிறான்.
ம்.
சரின்ட்டு இங்கேருந்து என்ன செஞ்சோம்னாக்கா ஓடுற பிள்ளையெல்லாம் என்ன ஆச்சுன்னு சொல்லி அழுதுகிட்டு ஓடுறேன். என்னைய காணும்னு எங்கள் பிள்ளையெல்லாம் அழுதுகிட்டு எங்கள் அப்பா வீட்டிலேருந்து எங்கள் தம்பியை வந்து பிள்ளையெல்லாம் அழைச்சிட்டு போயிட்டாங்க.
ம்.
அப்புறம் அதுக்கு பிறகு நாங்கள் பஸ் ஏறி போய் ஊரில் சேர்ந்து ஒரு மாதம் வரையிலையும் வரலை நான்.
ம்.
ஒரு மாதம் வரையிலும்
நீங்க பார்த்துருக்கீங்களாம்மா இந்த இடத்துல? நீங்க உங்க கண்ணு முன்னாடி இந்த தண்ணியில அடிச்சுட்டு போனது வரும்போது அப்படிலாம் பார்த்துருக்கீங்க?
அதெல்லாம் நான் பார்க்கலப்பா.
பார்க்கல.
அந்த பொருளெல்லாம் மிதந்துருந்ததெல்லாம் பார்த்தேன்.
ம்.
இந்த விளையாட்டு பொருள் அது இது எல்லாமும் மிதந்து இதில் இந்த சிலுவை கெவி இருக்குல்ல, அந்த கெவி நீட்டுக்கும் மிதந்து போகுது.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் இவ்வளவுலேயும் 4 கோயிலுக்குள்ளேயும் தண்ணி கிடையாது, எங்கேயும் கிடையாது.
எங்கேயுமே தண்ணி இல்லை. ஆ.
அந்த கோயிலும் சரி, இந்த கோயில், அந்த கோயில், அந்த கோயில், எங்கேயுமே தண்ணி கிடையாது.
ம். ம்.
கோயிலுக்குள்ளே இருந்த மக்களுக்கு தான் பொழைச்சதே.
ம்.
ஏன்னா அந்த அம்மாளுடைய மகிமை.
ஆச்சரியமா. ம். ஏம்மா எப்படிம்மா தண்ணி வராம போச்சு இந்த இடத்துல? ஆச்சரியமா இருக்கு.
அவ்வளோ தண்ணி பெருகி வந்தது.
ம்.
அந்த மெழுகுதிரி கடை இருக்குது தெரியுங்களா, அதோட அந்தாண்ட அப்படியே நின்றுட்டு, இங்கேயும் பாதி தூரத்தில் இங்கே கடை இருக்குது, அதோட இந்தாண்ட நின்றுட்டு, இவ்வளோ மக்களும் அழிஞ்சிருக்கு.
ம். ம். ம்.
அங்கே மட்டும் எப்படி அது போகாமல் இருந்தது? அதனால தெய்வத்தோட மகிமை தான்.
ம்.
ஆனால் அவங்க வந்து ரொம்ப இதில் உள்ளவங்க அம்மா.
ம்.
அவங்க நம்பினவங்கள கைவிட மாட்டாங்க.
கண்டிப்பா. அப்புறம் இந்த அவ்வளோ பேர் ஒரு மாசம் ஃபுல்லாவே அதுல இருந்து எடுத்துக்கிட்டே இருந்தாங்களா இந்த மாதிரி? ஆ. ம்.
ஒரு மாதம் வரையிலையுமே அங்கேக்கு அங்கே அங்கேக்கு அங்கே வயலுக்கா கொள்ளை வெள்ளை எல்லாம் பிரேதங்க எங்கள் பக்கமெல்லாம்.
ம். எங்க எவ்வளோ இங்கேருந்து எவ்வளோ தூரம்லாம் வந்து எடுத்தாங்க?
இங்கே இருந்து எப்படியும் ஒரு 5 கிலோமீட்ரு, 5 கிலோமீட்ரு, 5 கிலோமீட்ரு, ஏன் 10 கிலோமீட்ரு இருக்கும்.
வேளாங்கண்ணிலேருந்து வேளாங்கண்ணிலேருந்து 5 கிலோமீட்டர் வரைக்கும் தள்ளிட்டு போயிருக்கா? அவ்வளோ பெருசாக போயிருக்கு.
அவ்வளோ தூரத்துக்கு தண்ணி இந்தாண்ட ஏறி வந்தது.
ஆ.
இந்த தண்ணியில் அடிச்சுக்கிட்டு போன பிள்ளைவோ பெரிய மனுஷன் எல்லாரையுமே அங்கேக்கு அங்கே கொண்டு ஒதுக்கி, நம்ம கண்ணில் தூசி கிடந்தாலும் கடலில் தூசி கிடக்காதும்பாங்க.
ம்.
அது வந்து கடலில் இல்லாமல் கரையேற்றி கரையேற்றி அங்கேக்கு அங்கே ஒதுக்கி விட்டு போயிட்டு வெளியூர் மக்கள் தான்.
ம். ம். எல்லாமே வெளியூர்காரங்க. ம். இங்கே இருக்கவங்க யாரும் அதிகமாக இல்லை.
நீங்கள் ஏன் சொல்கிறீங்க? சேலத்துல இருந்து ஒரு டீச்சரு வாத்தியார் ஒரே பொண்ணு, அவங்க வந்து பிள்ளைக்கு மொட்டை போட்டுக்கிட்டு நீங்கள் வாங்கம்மா நம்ம கடலில் விளையாடுவோம்னு போயிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இவர் மாலை வாங்கிக்கிட்டு மெழுகுதிரி வாங்கிக்கிட்டு இவர் போய்கிட்டே இருக்கிறாராம். பொண்டாட்டியவும் பொண்ணையும் தண்ணி இழுத்துட்டு போகிறத நேரடியாக பார்த்துருக்காரு.
ம். ம்.
அது எவ்வளோ பெரிய ஒரு இது பாருங்களேன்.
ம்.
மறாவது வருஷம் இதே இடத்துல தான் மறாவது வருஷம் வந்து அவங்க உறவுக்காரவங்கெல்லாம் வந்திருந்தாங்க.
ம்.
வந்திருக்கும் பொழுது அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க, இவங்க மருமவதாம்மா அவங்க இது மாதிரி இறந்து போனது 110 பவுன் நகை போட்டுருந்துச்சான் அந்த பொண்ணு.
ம். எப்பா! ம்.
110 பவுன் நகை போட்டிருந்துச்சு.
அது மாதிரிலாம் எடுக்கலையாம்மா? அந்த இறந்தது அவங்க அந்த நகை இது மாதிரிலாம் கேள்விப்பட்டிருக்கேன்.
அதெல்லாம்
அந்த மாதிரி இந்த நகையை
அதெல்லாம் எடுத்தவங்கெல்லாம் நல்லா இல்லைப்பா.
ம் அது மாதிரி வந்து நம்ம வந்து நகையை பணத்தை விட்டுட்டு அடிபட்டு இருக்கவங்கலாம் இந்த மாதிரி, அது தமிழ்நாட்டில் அந்த மாதிரிலாம் இருப்பாங்களான்றது எனக்கு சந்தேகமாக இருக்குது.
சந்தேகமாக இருக்கு.
ம்.
எடுக்காத யாரும் கிடையாது, எடுப்பாங்க.
ம்.
எடுத்தவங்களே நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு எடுத்தவங்களே அவ்வளவு நல்லா இல்லை, வாழ்க்கை
நல்லா இல்லை. ம்.
நல்லாவே இல்லை.
ம்.
அது வந்து ஒரு உயிர், அது என்ன ஒரு இதில் போயிருக்கும் அந்த உயிர்.
ஆமாம், எவ்வளோ.
அதை வந்து அந்த உயிர் போயிட்டேங்கிறத தான் நம்ம அதை நினைக்கணுமே தவிர, நான் அவங்க உயிர் போயிட்டு அவங்க பொருளை நம்ம அடைஞ்சுக்குவோம் அப்படின்னு நினச்சா அது நீடிக்குமா? அது தண்ணி, இதெல்லாம் தண்ணி, இங்கெல்லாம் தண்ணி, எங்கே பார்த்தாலும் தண்ணி.
ம். ம். தண்ணி எவ்வளோ தூரம், ஒரு பனைமரம் ஹைட்டுக்கு வந்துச்சுன்னாங்க.
ஒரு இந்த போஸ்ட் மரம் தலை இருக்குல்ல, அவ்வளோ ஹைட்டுக்கு தண்ணி, அவ்வளோ ஹைட்டுக்கு தண்ணி வந்தோடனே, தண்ணி வருதுன்னா எப்படி வருதுன்னு கேட்டீங்கன்னா அப்படியே கண்ணம் கரேர்னு வருது தண்ணி.
ஆமாம். ஆ. ம். ம். ம்.
இந்த செல்லு கலருக்கு தண்ணி வருது.
கருப்பா. ம்.
அந்த அளவுக்கு என்னாக்கா சேறு உள்ளார உள்ள சேரெல்லாம் அப்படியே சேர்த்து
ம்.
தண்ணி வந்தோடனே ஆகா நம்ம இதில் வந்து இது தண்ணியோட போயிடுவோமே, நம்ம வீட்டுக்காரர் வர்றேன்னாரு. ஆகா நம்ம வீட்டுக்காரர் தண்ணியோட போயிட்டாருன்னு சத்தம் வச்சுக்கிட்டு அப்படியால குறுக்க விழுந்து ஓடனா.
ஆமாம்.
சுனாமி வந்த அன்னைக்கு நான் இங்கே தான் இருக்கிறோம், கடல் பொங்கி வருதுங்கிறாங்க. அந்தாண்டேருந்து இந்தாண்டை வந்தால் ஒரு போஸ்ட் மரம் உயரத்துக்கு தண்ணி வருது.
25 டிசம்பர் 2004 அன்னைக்கு கிறிஸ்மஸ் செலிப்ரேஷனை ரொம்பவுமே சந்தோஷமாக வேளாங்கண்ணியில் எல்லாம் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல இருந்தவங்களுக்கு இதுதான் அவங்களோட கடைசி செலிப்ரேஷன்னு தெரியாமையே அந்த அளவுக்கு சந்தோஷமாக இந்த இடத்துல செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லி எல்லாத்துக்குமே ஞாபகப்படுத்தாங்க பார்த்தீங்களா? அப்பேற்பட்ட ஒரு இடத்துக்கு தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். இந்த இடத்துல இருக்கவங்க யாரோட பாடி எங்கேருந்து எந்த இடத்துல இருந்து வந்தவங்களாம் யாருக்குமே தெரியாது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2 லட்சத்துலேருந்து 1 லட்சம் பேர் வந்து இந்த இடத்துல ஒரு புதைச்ச இடத்த மெமரியான பிளேஸ் தான் வந்திருக்கோம். So let get in the video.
அடித்து அலையில் அப்படியே கொண்டு போய் மழை கடலில் சொருவி வெளியில் தள்ளுனுச்சு.
இந்த கோயில்
எல்லாம் மரத்தில் இதே மாதிரி கவையில் மாட்டிக்கிட்டு தூங்குனாங்க அப்படியே. அதுதான்
அவ்வளோ ஃபோர்ஸாக வந்து அடிச்சு தூக்கிட்டு போயிடுச்சு எல்லாத்தையுமே.
நாங்கள் நேரடியாக பார்த்தோம் அதை.
நீங்கள் அதில் நீச்சல் தெரிஞ்சவங்களா தப்பிச்சிட்டாங்களா? அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சா?
அதெல்லாம் அடித்து எடுத்துகிட்டு விட்டு சில பேருக்கு உயிர் இருந்தது, ஆனால் காப்பாற்ற முடியல.
ஆ. ஆ. நீங்களாம் இங்கே இருக்கவங்களாம் அந்த டைம்ல யாராச்சும் போய் காப்பாற்றுக்க முயற்சி பண்ணாங்களா அந்த இடத்துல மாட்டி?
முயற்சி பண்ணாங்க.
ஆ.
சில பேர் செயின் அறுத்தான், கையை விட்டு வெட்டித்தான், அதனால் காப்பாற்ற முடியல.
ஆ. ஆ.
எங்கள் ஊரில் நடந்த சம்பவம்.
ஆ. இப்போ எங்கேருந்து எவ்வளோ தூரம் நான் வந்துச்சு இந்த சுனாமி?
சுனாமி வந்து வந்தது வந்து நாகப்பட்டினம் தான் ஸ்டார்டிங்கு.
நாகப்பட்டினம் ஸ்டார்டிங் ஆயிடுச்சு.
ஸ்டார்டிங் ஆனது அதிகமாக ஸ்பீடாக போனது எங்களுக்கு தான்.
ஆ.
1 கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர் வேளாங்கண்ணி தாண்டி காமேஸ்வரம்.
இங்கே வேளாங்கண்ணி தான். வேளாங்கண்ணி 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 தாண்டியா? எந்த ஊர் பேர்?
காமேஸ்வரம்.
காமேஸ்வரம். அங்கே தான் வந்து அதிகமாக இறந்து போனது.
அதிகமாக இறந்தது இங்கே கொண்டாந்து எல்லாம் தள்ளிட்டு அதிகமாக தள்ளிட்டு இருந்தாலும் தண்ணி வந்து 1 கிலோமீட்டர் அங்கே தான்.
ஆ. ம். அங்கே தான் அந்த தண்ணி எவ்வளோ அடி ஆழத்துலேருந்து வந்திருக்குண்ணே?
ஆனால் இங்கே அந்த தண்ணி வந்துருந்தால் இங்கெல்லாம் போயிருக்கும்.
இங்கெல்லாம் போயிருக்கோம்.
பெரிய தம்பூர், சின்ன தம்பூர் இந்த லைனாக போயிருக்கும்.
ஆ. எவ்வளோ ஆழத்தில் நான் வந்திருக்கோம் அந்த தண்ணி? சுமாரா இடுப்பு நம்ம ஆளால பனைமரம் ஹைட்டுக்கு தண்ணி அவ்வளோ அவ்வளோ தூரம் வந்துச்சா?
அந்த ஹைட்டு. அவ்வளோ தூரம் அந்த சேரோட தலையை தூக்கிட்டு போய் அந்த மட்டையில் அந்த பனை மட்டை.
ஆழமே அவ்வளோ பெருசாண்ணே? ஐயோ, நான் ஏதோ நினைச்சிட்டு இருக்கேன், இந்த இங்கே நின்றுருக்கீங்களே இந்த உங்க.
இதெல்லாம் அடிச்சுன்னா போட்டெல்லாம் அப்படியே தூக்கிக்கிட்டு வருது.
ஆ.
போட்டுக்காரெல்லாம் தூக்கிக்கிட்டு வேணா அந்த தண்ணி ஆ ஆ பண்ண முடியாது, பண்ண முடியாது.
ஆ. அப்போ ஒன்றுமே பண்ணியிருக்க முடியாதுல்ல? நீ எவ்வளோதான் நீச்சல் தெரிஞ்சிருந்தாலும் ஒன்றும் பண்ணியிருக்க முடியாது. ஆ. நான்லாம் நினச்சி டிவியை பார்த்தா நான் நினச்சிட்டு இருந்தேன்னா, சரி நீச்சல் தெரிஞ்சவங்கன்னா தப்பிச்சிருப்பாங்க.
இல்லை இல்லை இல்லை,
நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது இன்னும் தென்னை மரம் ஹைட்டு.
சின்ன பயலுவெல்லாம் அவனோட பிடிச்சி இழுத்துட்டு தானே போகுது.
ஆ.
இங்கே வேளாண்ல ஒருத்தர் சாமி கும்பிட வருவார், அவரை சேர்த்து இழுத்துட்டு போகுதான்.
ம். ம். ம்.
பிடிச்சிட்டாரான் பயலோல, கண்ட்ரோல் பண்ண முடியல.
ம்.
இவர் போய் அங்கே அடிபட்டு அவர் வந்துட்டார்.
2004ஆ 2001ஆ?
2004.
2004 டிசம்பர் சமயம் தானே? எல்லாரும் அந்த டைம்ல தான் வந்து இது பண்ணிட்டு இருக்கும்போது.
25ஆம் தேதி வந்தவங்க.
ஆ, இவங்க எல்லாம் கடைசியா.
25ஆம் தேதி போனவங்க 26ஆம் தேதி
ஆ, எல்லாமே டெட் பாடி.
நெட்படி. அதான் நடந்த சம்பவம்.
அதுக்கு முன்னாடி ஏதாச்சும் இந்த மாதிரி சின்ன சின்னதா வந்திருக்கானே இந்த இடத்துலலாம்?
இங்கெல்லாம் வரல, குளம்லாம் பொங்கியிருக்கு.
குளம் பொங்கி இருக்கு. ஆ.
குளம் பொங்கியிருக்கு. இப்போ அந்த தண்ணி இல்லாத குளமாக தண்ணி வந்திருக்கு.
ஆ. ஆ.
அட எங்கள் மச்சான் எழுப்புறாரு, ஃபோன் அடித்து, என்னமோ குளம்லாம் பொங்குதாம்ல, கடலுக்கு போனால் உஷாராக இருந்தீங்க அப்படின்னாரு.
ம். ம்.
உடனே போயிட்டோம் கடலுக்கு.
இண்டிகேட்லாம் யாரும் பண்ணலையா அந்த மாதிரி சுனாமி வர?
கடலுக்கு உடனே போயிட்டோம்.
ஆ.
போனோடனே இங்கே கடந்த கடலில் உள் வாங்கிட்டு ரோடு வரைக்கும் உள் வாங்கிவிட்டு அப்படியே கலவை மண்ணு மாரி இருக்குது.
அப்பா. ஆ. ஆ. ஆ.
பாதி கடலில் போயிட்டோம்.
ஆ.
அப்போ ஐயா நீ தான் என்ன காப்பாற்றணும்னு சொல்லி பாதி கடலில் போயிட்டோம்.
ஆ.
எங்களுக்கு தெய்வம் தான் காப்பா. அப்படியே இந்த செலுத்து போகுது சொல்லுவோம்.
இல்ல இல்ல, நான் தான் பார்த்தேன் உங்க கையை அப்படியே நீங்க சொல்லும் போதே உங்க ஃபேஸ் மட்டும் மாறி. இது வரைக்கும் நீங்க பேசிட்டு இருந்தீங்க, இப்ப சொன்னேனே இந்த ஆக்சுவலா கை பாருங்க, முடியெல்லாம் செலுத்துக்குச்சு.
அதே மாதிரி இதாக இருக்குது. எப்படி எல்லாம் எப்படி எப்படி இதாகிட்டு பாருங்க.
அது லைஃப்ல எல்லாத்துக்கும் அந்த மாதிரி இது நடக்காதானே. இதெல்லாம் டிவில
ஆனால் எங்களெல்லாம் கடவுள் தான், எங்களை தெய்வம் தான் காப்பாற்றினார்.
தெய்வம் தான் காப்பாத்திருக்கு. ம்.
ஒரு குதிரையில் அனுப்பிவிட்டு
ம்.
தகவல் சொல்லிட்டோம்ல, காப்பாற்றிட்டார்.
ம். அது வரைக்கும் சந்தோஷம்ண்ணே. இன்னைக்கு எவ்வளவு பேர் இந்த இடத்துல இருந்தாங்க, அந்த இடத்துல கடையெல்லாம் இருந்துச்சு, எல்லாம் அந்த கடை எல்லாமே காலி தானே?
கடையெல்லாம் காலி தான்.
எல்லாமே.
அதில் ஒரு 4-5 கடை இருந்தது, பாக்கி கடையெல்லாம் அந்த பழைய கடைக்கார ஓரத்தில் உள்ள கடை பூரா போட்டு
ஆ. அந்த கடையில எல்லாமே
சுத்தமாக போட்டு ஒரு 4-5 கடை தான் தப்பிச்சுது.
காசு. ம். ம்.
அந்த கோயில் முடிவட்டா இருக்குல்ல, அதுலேருந்து ஒரு 2 கடை, 2-3 கடை தான் அது.
ஆமாண்ணே, மொட்டை அடிக்கிற அது. அது மீதி எல்லாமே காலி.
அதுக்கு வந்துட்டா எல்லாமே காலி.
கோயிலுக்குள்ள தண்ணி வரவே இல்லை. ம்
அதை போல் இந்த அதை போல் வந்துட்டு போட்டு கோயில் இதுன்னு இப்போ நான் நிற்கிற இடம் கோயில், இந்த அந்த மரத்தோடு நின்றுட்டு
ம் மரத்தோட நின்றுச்சு. ம் அங்கே எழுதியிருக்கதான் இங்கே எழுதியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அவ்வளோதான்.
தி லார்ட் கிராண்ட், ஐயோ என்னது இதுவாகுது, Lord giant angel peace tsunami victim of இங்கிலீஷ்லாம் எழுதியிருக்காங்க. மலையாளத்துலையும் எழுதியிருக்காங்க. மலையாளம் தெரிஞ்சவங்க மலையாளத்தை படிச்சுக்குங்க. கன்னடத்தில் எழுதியிருக்காங்க, கன்னடத்துலேயே எழுதியிருக்காங்க. அதுக்கப்புறம் தெலுங்குல எழுதியிருக்காங்க. சவுத்து கல்லறை தோட்டம் இது வந்து வேளாங்கண்ணி கோயிலுக்கு சேர்ந்தவங்களாண்ணே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வேளாங்கண்ணி கோயிலில் இருக்கவங்களோடது.
இல்லை இல்லை, அவங்களும் இருக்காங்க.
ஆ ஆ ஆ
முதியோர், அன்னை தெரசா, ப்ரைவேட்டில் உள்ளவங்களும் இருக்காங்க, ஊர்க்காரவங்களும் இருக்காங்க.
ஓகே. ஸோ இந்த இது வேளாங்கண்ணியில் அவங்க இறந்து போகிறது கிட்டத்தட்ட வேளாங்கண்ணிக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா நான் போகும்போதும் காமிக்கிறேன். கிட்டத்தட்ட 2-3 சுடுகாடு, ஐ மீன் கிரேவியார்டை வந்து நம்ம வந்து பார்த்துருப்போம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவாக வந்து அங்கே அதாவது வேலை பார்க்குறாங்க, வேளாங்கண்ணியில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்களோட இது கிரேவியார்டுன்னு நினைக்கிறேன். இங்கே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களது ரொம்ப கவுண்டடாக தான் இருக்குது. ஆக்சுவலாக இந்த இடத்துல ரொம்ப பெருசாக நிறையாலாம் கிடையாது, ரொம்ப கவுண்டடாகவும் இருக்குது. அந்த சைடில் முன்னாடி இருக்குது. இதுலேயும் கொஞ்சம் பேர் இப்போ இதுக்கு முன்னாடி ஆக்சுவலாக ஒரு இடத்துல சாமி கும்பிட்றோட காமிக்கிறேன் உங்களுக்கு. அங்கே சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் வந்து எங்களை வந்து இந்த இடத்துல வந்து பதிப்பாங்களா? அதாவது மாஸ் சர்ச்சுக்குள்ளே வந்து எப்பயுமே ஓ இங்கேயே சாமி கும்பிடுவாங்களா?
இல்லை, இங்கேயே கொண்டாந்து சாமி கும்பிடுவாங்க.
பொதுவாக ஓ இந்த இடத்துல வந்துட்டு பொதுவாக சர்ச்சில் வந்து கிறிஸ்டியானிட்டி இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இறந்து போனாங்கன்னா அவங்கள கோயிலுக்கு கொண்டு போயிட்டு மாஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொண்டாடுவாங்க.
பாதிரே வந்து இது பண்ணுவார். ம்
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்தையுமே வந்து இங்கே சாமி கும்பிட்றதுக்கு ஒரு இடம் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் இங்கேயும் வந்து உள்ளே வந்து கிரேவியார்டு இருக்குது. ஸோ உள்ளே நம்மளால இப்போ போக முடியாது கைஸ். ஆக்சுவலாக பயங்கரமாக வந்து முள் நிறையா இருக்குது. அது யாராச்சும் இறந்து போனாதான் ஓப்பன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கேருந்து பார்க்கும்போது தெரியும். இதோட இதுக்கு பின்னாடி அப்படியே எக்ஸாக்டாக இதுக்கு பின்னாடி இருக்குது. காமிக்கிறேன்.
அது கொஞ்சம் அசிங்கமாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை.
ஆமாம்.
இப்போ நானே திறந்துருவேன், அசிங்கம் போக முடியல.
ஆ ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா
அங்கே கேட்டில் வாசல்லே போயிட்டுருவாங்க.
இந்த இடம் இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா கிரேவியார்டு தான் அது.
இந்த அந்த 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 ஃபோட்டோவை எடுங்க, இது அந்த ஃபோட்டோ.
ஆக்சுவலாக அந்த எல்லோ கலரில் ஒருத்தங்களோட ஃபோட்டோ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ எல்லோ சாரி கட்டியிருக்காங்கல்ல, அவங்களோட ஃபோட்டோ. ஸோ அவங்கள ரொம்ப டீட்டெயில்டாக நான் காமிக்க விரும்பலை. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒருத்தங்க இறந்து போனதுக்கப்புறம் அவங்கள நம்ம வந்து கஷ்டப்படுத்திடக்கூடாது. அவங்களோட டெத்தை வந்து நம்ம எந்த விதத்துலையும் வந்து கொச்சப்படுத்திடக்கூடாது. ஆக்சுவலாக அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து கொரோனாவால் இறந்தவங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக அவங்க அதனால இறக்கலன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு வேற ஏதோ வந்திருக்கு, பட் அதை சேர்ந்து ஏதோ சம்திங் சொல்லியிருக்காங்க.
கொரோனா பயணத்தை
ஆனால் கொரோனா டைமில் இறந்த ஃபஸ்ட்டு பேஷண்ட்டு அவங்க தான் அப்படின்ற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். ஆக்சுவலாக வெளியே ஒருத்தர் அங்கே நின்று ரோட்டில் ஓரமாக ஒருத்தர் நின்று பேசிகிட்டு இருந்தார். அவர்கிட்ட சொல்லும் போது சொன்னாங்க இந்த மாதிரி அந்த அம்மா தான் அப்படின்னாங்க. பர்டிகுலராக ஏன் அவங்கள சொன்னாங்கன்னு எனக்கு தெரியல. பட் அந்த சைடு தான் நம்மளால உள்ளே போக முடியாது. ஸோ இங்கே வெளியில் வந்து நம்ம பார்த்துட்டு நம்ம அப்படியே கிளம்பலாம். இங்கே பாருங்க, இது ஃபுல்லாக கிரேவியார்டு தான். நம்ம வேளாங்கண்ணி போகும்போது அவங்களுக்கு கிரேவியார்டை காமிக்கிறேன், பார்க்கலாம். சொல்ல மறந்துட்டேன். ஆக்சுவலாக இங்கே இந்த பார்டர் லைன் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? இது இதுலேருந்து பார்த்துக்குங்க. இங்கே பாருங்க, இது காமிக்கிறேன் பாருங்க. இந்த கேட்டுக்கு இந்த சைடில் வரைக்கும்னு வச்சுக்கோங்களேன். இது வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த ஸ்கொயர் ஷேப்பில் 20 அடி ஆழத்தில் வந்து இதை வந்து புதைச்சிருக்காங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, இந்த இடத்துல எவ்வளோ வந்து கொட்டியிருப்பாங்க மனுஷங்களோட இது வந்து டெட் பாடி வந்து அழுகி போய் எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்து வந்து கொட்டி இருந்திருப்பாங்கன்றதை நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இந்த பாருங்க, இதுக்கு நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, அதோ அந்த இடத்துல இருக்கு பார்த்தீங்களா, அதுக்குள்ளே மட்டும்தான் வந்து கல்லறை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். கடைசியாக பார்த்தா இதோ இதுலேருந்து இந்த சர்க்கிள்லேருந்து கிட்டத்தட்ட இதுவே எவ்வளோ பெருசுண்ணா இது
இதே பெரிய இடம் தான்.
ஒரு சுனாமியில் வந்து 2004 வந்து தன்னோட ஃபேமிலியை மிஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த பகுதியில் வந்து ரொம்ப தூரத்துலேருந்து வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களால இங்கே வர முடியாமல் இருக்கலாம். ரொம்ப எமோஷ்னலான ஒரு கனெக்ட் கண்டிப்பாக அந்த ஃபேமிலிக்கு தருவோம். நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன சப்போர்ட்டு. இன்னைக்கு இவங்க கூட நம்ம பேசியிருப்போமா மாட்டோமாலாம் நம்மளுக்கு தெரியாது. இவங்க யார் எங்கேருந்து வந்திருக்காங்கலாம் நம்மளுக்கு கூட தெரியாது, எந்த இடத்துல இருந்து வந்திருக்காங்கன்னு தெரியாது. ஆனால் எந்த ஊர் எந்த இடத்துல இருந்து வந்திருக்காங்கன்னு இன்னைக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்குள்ள வந்து அவங்களோட இறக்கும் போது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இறந்துருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு அமைதியான ஒரு இடத்துல சூழ்நிலை அவங்களோட டெத்துக்கு அப்புறமேட்டு அவங்க படுத்திருக்க இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியான சூழ்நிலை வந்து படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. ஸோ கைஸ், ஆக்சுவலாக வந்து இது வரைக்கும் யாருமே பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. ஒரு குளம் ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ அந்த கேட்டு வரைக்கும் இருக்குமா. இந்த இடத்துல தான் வந்து தண்ணி வந்து இன்க்ரீஸ் ஆகுமா. ஆக்சுவலாக அந்த கடலில் வந்து அங்கேருந்து ஒரு 3-4-5 கிலோமீட்டர்ல இருக்குன்னு சொன்னேன் இல்லையா. ஸோ அந்த இடத்துல வந்து தண்ணிக்கு ஏதாச்சும் ஒரு அறிகுறி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல வந்து தண்ணி வந்து இன்க்ரீஸ் ஆகும்னு சொன்னாங்க. அப்போ இந்த லெவல் மட்டம் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதோட டெப்த் எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 15 அடி ஆழத்தில் இது இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது கீழே கூடயே இருக்கும்.
கூட கூட கூட
இது கீழே ஒன்று எவ்வளோண்ணா?
20 அடி ஆழம். 20 அடி ஆழம்.
20 அடி ஆழம் இருக்கும். ஸோ 20 அடி ஆழம் பாருங்களேன். அங்கே தூரத்துலேருந்து அதோ அதுலேருந்து இது வரைக்கும் இருக்குது. அதோ அங்கே வரைக்கும் கேட்டு இருக்கு.
அது வந்து எப்படி போனாலும் ஒரு குறைச்சலாக ஒரு 500 மீட்ரு இருக்கும்.
500 மீட்ரு. எப்பா, அது ஏன் அந்த இடத்துல வந்து இது அழிக்க போகிறாங்களோ?
கூட தான் இருக்கும். 1000 மீட்ரு வச்சுக்கோங்க, 1000 மீட்ரு.
இது அழிக்க போகிறாங்களாண்ணா? இதெல்லாம் இந்த கொஞ்சம் கொஞ்சமாக இது வந்து ரப்பிக்கிட்டே இருக்காங்க இந்த இடத்துல.
துக்க போகிறோம். ஏன்னா நார் அடிக்கிறானுங்க குளத்தை, தண்ணியிலே போயிடுறானுவோ.
அதனாலயா?
ஆ,
அதனால துத்துக்கிட்டு இருக்கோம். மீனெல்லாம் விளையாடுது பாருங்க.
இதுக்குள்ள மீன் விட்டுருக்காங்களா?
விரால் விட்டோம், அது பிடிக்க முடியல.
ஆ, பிடிக்க முடியல.
சேத்துக்குள்ளே பூந்து ஒரு ஆள் மரத்தை பிடிச்சி வச்சுக்கிட்டாப்புல கோயிலில் வேலை பார்த்தவன்.
இங்கேயா?
இங்கே இல்லை, அங்கே அவன் வேலை பார்த்த இடத்துல கோயிலுக்கும் வடக்கரை மாந்தோப்பு தென்னை தான் இருக்கும்.
வடக்கால.
இந்த தென்னை முள்ளையெல்லாம் கொண்டு அடுக்கும் அந்த இடத்துல.
ம்
அவன் மருந்து குடிச்சிடுவான்னு சொன்னோடனே சரிண்ணா அப்புறம் கோயில்கிட்டே போட்டுக்கிட்டாங்க. அப்புறம் கீழே பார்த்து போங்க, சுத்தமாக இல்லை.
ம்
அதான் பார்த்து காஞ்சி கொடுங்க.
ஆ.
என்னென்ன தொடர்பு போட்டிருக்கோம். ரெண்டு
ஈ அற்புதம் அம்மா 1933ல வந்து பிறந்திருக்காங்க. 17/12/2024 அப்போ இறந்துருக்காங்க. அதாவது இப்போ தான் ரீசெண்டாக தான் இறந்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். இவங்க இறந்து ஒரு வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட நியர்லி ஒரு 70 வருஷம் பெரியவங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்களோட கல்லறை இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா கல்லறை தோட்டம் தான். ஆக்சுவலாக வந்து நம்ம மற்ற சைடில் பார்த்துருப்போம். கடல் பகுதியில் இருக்கிற ஒரு கல்லறை தோட்டத்தை வந்து நம்ம இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம். இங்கே சிமெண்ட்டு போட்டுலாம் பூசல. ஆக்சுவலாக வந்து மண் ஃபுல்லாகவே போட்டிருக்காங்க. இது என்ன ஃபுல்லாக பிளாஸ்டிக்காகவே இதுவாக இருக்குது. இது ஏன் அப்படி இருக்குன்னு தெரில. இந்த பாருங்க, இது அங்கே தெரியுதா? ஆக்சுவலாக இங்கே வர முடியாதுன்னு சொன்னேன்ல, அதுக்கப்புறம் கேட்டு ரெக்வஸ்ட்டாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இங்கே வந்திருக்கோம். ஏன்னா அவரும் இல்லை தம்பி திறக்க முடியாது அப்படின்னு தான் சொன்னார். ஸோ நம்ம ரெக்வஸ்ட்டாக என்னன்ட்டு கேட்டோம். அதுக்கப்புறம் நம்ம கேட்டு இங்கே வந்திருக்கோம். இந்த தோட்டத்தில் தான் நம்ம அந்த பக்கத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளேஸை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆக்சுவலாக நம்ம மிதிக்கிற எல்லா இடமுத்துலேயும் வந்து இது ஃபுல்லாக கல்லறை தான் நினைக்கிறேன். நானே ஒரு வீடியோ போட்டிருப்பேன், யாரையும் மிதிக்கும்.
இல்லை, இதெல்லாம் கல்லறை ஆகலை. இதெல்லாம் கல்லறை ஆகலை.
கல்லறையா? இல்லை கல்லறையா ஆகல.
கல்லறை ஆகினது இந்த இது என்ன கட்டிட்டு வரைக்கும் தான். இங்கே ஒன்று இருக்குது கல்லறை.
இந்த இது
இதை புதைச்சி விட்டாங்க, வண்டி புதஞ்சுது.
இங்கேயா?
இதில் கல்லறை கட்டக்கூடாதுன்ட்டேன்.
இந்த இடத்துல கட்டவே கூடாதுன்ட்டு இது பண்ணிட்டாங்க.
வேணா தள்ளி கட்டிக்க.
அது என்னண்ணே இது ஏன் இது வந்து அப்படி இருக்கு? அது
இப்போ தானே இப்போ
அதுலேருந்து அப்படியே கீழே இருந்து தோண்டி அப்படியே மேலே போட்டாச்சா?
அது அந்த பையன் இங்கே அவங்க தாத்தா அவர் இங்கே கோயிலில் தான் வேலை பார்க்குறாப்புல.
ஆ ஆ
சரி இங்கே அடக்கம் பண்ணிக்கிறேன்னாப்புல.
ஆ.
சரின்னா அப்புறம் அடக்கம் பண்ணிக்கணும். இங்கே சென்னையில் உள்ள ஒரு மாஸ்டர்.
சென்னை மாஸ்டர்
மாஸ்டர்
பிரிட்டிஷ்காரரா அவரு? ஆங்கிலோ இண்டியனா?
சாமியாருக்கெல்லாம் சமைச்சிருக்காராம் அவர்.
இவர் சாமியாருக்கெல்லாம் சமைச்சு போட்டவர்.
வேளாண்ல தான் சாவணுன்ட்டு வந்து வேளாண்ல எழுதிட்டார்.
இவர் இவர் இறந்தா வேளாங்கண்ணில தான் இறப்பேன் அப்படின்ட்டு. இதெல்லாம் மாலையெல்லாம் அப்படியே இருக்கு, ஜவமாலையெல்லாம் அப்படியே
அவங்க அப்பப்போ வந்து மாட்டுவாங்க. அப்பப்போ
அப்பப்போ வந்து மாட்டிட்டு போவாங்க.
மாட்டிடுவாங்க.
சரி, இந்த அம்மா தான் வந்து ரொம்ப சின்னவங்களாண்ணே அவங்க.
நல்ல நிறைய குடும்பத்தை வாழ வச்சவங்க அவங்க.
கைஸ் ஆக்சுவலாக நான் இவங்களை பற்றி நியூஸ்லேயோ இல்லை ஒரு பெரிய இதுலேயோ நீங்கள் வந்து இவங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. வேளாங்கண்ணி பகுதியில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இவங்களை பற்றி நல்லா தெரியும். இவங்களோட இந்த ஃபோட்டோஸ் பார்த்தீங்களா, இதுவே வேற ஒருத்தங்க ஃபோட்டோ இந்த இடத்துல இருந்துச்சுன்னா, அதாவது நான் சொல்கிறேன் இந்த பகுதியில் வேற ஏதாவது இருந்துச்சுன்னா இதில் கிறுக்கி இருப்பாங்க, மீசை வரைஞ்சிருப்பானுங்க, அப்படியே கிழிச்சு தள்ளி இருப்பாங்க. ஆனால் இந்த அம்மாவோட ஃபோட்டோ மட்டும் ஏன் அப்படியே இருக்குது அப்படின்றது காரணம்னு கேட்டிங்கன்னா, இவங்க எண்ணில் அடங்காத நல்லது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் இருக்கிற மக்களுக்கு வந்து நிறையா நல்லது பண்ணியிருக்காங்க சொல்லிட்டு நான் ஒரு 3 பேர் வந்து இவங்களை பற்றி சொல்லிட்டாங்க. ஸோ இவங்களை நம்ம வந்து கண்டிப்பாக வந்து நான் தூரத்தில் காமிக்க விட
கூடவே இருக்கும், கூடவே இருக்கும்.
கூடவே இருக்கும்,
அவர் அவ்வளோதான் செஞ்சுருக்காங்க.
எண்ணில் அடங்காதுன்னு சொல்லி
ஒரு கொழுந்தனார் வந்தாருன்னா சொல்லுவார். அவர் ஞாயிற்றுக்கிழமை டயத்தில் வருவார்.
ஞாயிற்றுக்கிழமை டயத்தில் வருவாங்க. ஸோ ஆக்சுவலாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நல்லது செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பாருங்க. ஆனால் இந்த நல்லது செஞ்சவங்க 1976 2021 நியர்லி இவங்க இறக்கும் போது இவங்களோட வயசு 40 வயசு தான் இருந்திருக்கும். நியர்பை ஒரு 40 இயர்ஸ்ல தான் இருந்திருக்கும். ஏன் நல்லது பண்ணாங்க மட்டும் டக்குன்னு வந்து இப்படி இறந்துடுறாங்க அப்படின்றது இவங்களை பார்த்து நான் கண்டிப்பாக ஒரு கேள்வி இருந்திருந்தா இன்னும் 4 பேர்த்துக்கு நல்லது பண்ணியிருந்திருப்பாங்க. பட் ஏதோ ஒரு சுச்சுவேஷனால இவங்க இறந்துட்டாங்க. அண்ட் அதே மாதிரி இன்னும் பக்கத்தில் வந்து ஆக்சுவலாக வந்து நான் மொதல் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் எழுதி ஒருத்தரோட இதை பார்க்குறேன். ஸ்வர் ஸ்ரீஸ்வர் சாஜன், ஜன்மு 28/8/1953, மிருத்யு, அதாவது ஜன்முன்றது வந்து பிறந்தது, மிருத்யுன்றது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது மிருத்யுன்றது இதுதான் உங்களுக்கு சொன்ன, இது வந்து ஜன்முன்னு சொல்லுவாங்க, பிறந்த தேதி 28/1953, மிருத்யுன்னு சொல்கிறது வந்து 16/7/2022. இந்த டே 16 ஏன் இந்த இடத்துல வந்து ஆக்சுவலாக வைஷாலி மும்பை RIP. So மும்பையில் இருக்கவங்களோட ஒரு கல்லறை வந்து பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணியில் வந்து வச்சுருந்துருக்காங்க, அவங்களே கட்டினது.
அது அவங்களே கட்டினது. எல்லாம் கொத்தனார் தான் அவங்களா.
ஸோ அதுக்கடுத்து எப்பா ஆக்சுவலாக இங்கே பாருங்க, ஒருத்தங்க ஒரு கிறிஸ்டின்னு சொல்லாமே பார்த்தவொடனே ஐடென்டிஃபை பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்காங்க இவங்க. ஸோ ப்ளஸ் வாங்கிக்கிறேன் அவங்கள்ட்ட இருந்துட்டு. இவங்களோட நேம் வந்து மைக்கேல் லூசிஃப் மேசோல் 1949. ஆக்சுவலி இவங்க கொஞ்சம் பெரியவங்க தான், பெரியவங்களாக தான் இறந்துருக்காங்க. ஆனால் ஒரு தெய்வீக கலா, ஃபேஸை பார்த்தோன்னே ஒரு தெய்வீக கலாமே உங்களுக்கும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இவங்க ஓரளவுக்கு லேட்டாக, ஐ மீன்
அவர் பையன் பாம்பாயில் இருக்காப்புல, அதுதான் கட்டினது.
பாம்பேயில் இருக்காங்க இந்த இதை.
அது இப்போ
ஓகே, அடுத்தது அர்னால்ட்.
அவர் டெய்லி மாலை போட்டு போட்டோ அனுப்பிவிடுங்க அப்படிங்கிறாரு. எங்கே அனுப்புறது நம்ம? அவங்க ஃபேமிலி வந்துட்டு தான் போயிட்டு இருக்காங்க.
இங்கே
இது முத நாளே.
மறுபடியும் தூக்கி போட்டாங்கன்னு வச்சுங்களேன், அவர் வந்து இதை மெயின்டெனன்ஸாக பண்ணுவார்.
இதெல்லாம் வந்து டூரிஸ்ட் பிளேஸா இருக்க வேண்டிய இடம்.
இந்த பிஷப்பு ஒத்துக்கலை, உனக்கு ட்ரான்ஸ்ஃபர் போட்டேன் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னாரு. கடைசியாக அவரும் செத்துவிட்டார்.
அவரும் இறந்துட்டாரு.
பிஷப்பு தேவதாஸ் அம்புடுஸ்.
வந்து நம்ம ஃபுல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணி முடிச்சாச்சு. And thank you so much for வாட்சிங் this video. See you on another video. Until then, bye bye from Dani. Catch you later, guys.